Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு மீன் வகை தான், விளமீன் குழம்பு. ஈஸியான மெத்தடில் இதை எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். இது இன்றைக்கி ரெடி பண்ணுறதுக்கு மூணு விளமீன் எடுத்திருக்கேன், மீடியம் சைஸில் இருக்குது. இப்போ இதை நம்ம க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீட்டாக க்ளீன் பண்ண அப்புறமா ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது ரெடி பண்ணுறதுக்கு முக்கால் கப் அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். கூடவே அஞ்சு சின்ன வெங்காயம், நாலு பல் பூண்டு, ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். இதெல்லாம் சேர்த்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டில் அரைச்சி வச்ச அந்த தேங்காய் பேஸ்ட்டை இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். மிக்ஸ் பண்ண அப்புறமா மீனுக்கு தேவையான அளவு புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். அதாவது ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். மீனோட குவான்டிட்டியை பொறுத்து நம்ம புளிக்கரைசல் எடுத்துக்கலாம். இப்போ கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், தேவையான உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். மிக்ஸ் பண்ண அப்புறமா நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துக்கிட்ட அப்புறமா குழம்பு நல்லா கொதிக்கணும். பொதுவாகவே நாகர்கோவில் சைடில் டெய்லி வீட்டில் மீன் குழம்பு வைப்பாங்க. ஸோ எண்ணெய் இல்லாமல் தான் மீன் குழம்பு வைப்பாங்க. அது ரொம்ப ஹெல்த்தி கூட. ஸோ இன்றைக்கி நான் லைட்டாக எண்ணெய் எடுத்திருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீனை இதில் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டில் மீனோட தலைப்பகுதியை சேர்த்துக்கலாம். அப்போ தான் ஃபிஷ் குழம்பு இன்னும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ மீனோட தலைப்பகுதியை சேர்த்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி வச்சு வேக வைக்கலாம். இப்போ மூடி வச்சுக்கலாம். ஃபைவ் மினிட்ஸ் ஆன அப்புறமா ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தலையெல்லாம் நல்லா ஓரளவுக்கு குக் ஆகிருக்கு. இந்த டைமில் நம்ம மீன் துண்டுகளை இதில் சேர்த்துக்கலாம். ஒன்று ஒன்றா எல்லா பீஸையும் நம்ம இந்த குழம்புல சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே இதில் சேர்த்தாச்சு. குழம்பு எல்லா இடத்துலையும் படுறது மாதிரி சரி பண்ணி விடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு மூணு பச்சை மிளகா ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அப்போ இந்த குழம்போட சுவை இன்னும் நல்லா இருக்கும். இந்த டைமில் தான் சேர்க்கணும். சேர்த்த அப்புறமா மூடி வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக வைக்கலாம். எடை எடையாக பார்த்து நம்ம லைட்டாக சேக் பண்ணி விடலாம். ஸ்பூன் வச்சு கிண்டக்கூடாது, லைட்டாக சேக் பண்ணி மட்டும்தான் விடணும். இப்போ பார்த்திங்கன்னா பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. மீன் எல்லாமே நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம கொஞ்சமாக கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை மீன் குழம்புக்கு நல்ல வாசனையாக இருக்கும், மல்லி இலையை விடையும். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக கொஞ்சம் தாளிப்பு சேர்த்துக்கலாம். தாளிப்பு அவசியம் இருந்தால் சேர்த்துக்கலாம். இது ஒரு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் மாதிரி தான். ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக சின்ன வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் கொஞ்சமாக ப்ரௌனிஷ் கலரில் வந்த உடனே நம்ம மீன் குழம்புல இதை சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதை நம்ம ஃபிஷ் குழம்புல சேர்த்துக்கலாம். இன்னும் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கும்.
இப்போ ஃபைனலாக ரொம்பவே சூப்பரான சுவையான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து வர எல்லா வீடியோக்களையும் பாருங்கள். Thank you.